اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا ايها الذين امنوا اجتنبوا كثيرا من الظن ان بعض الظن اثم ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا கணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே சூரத்து குஜராத்துடைய பனிரெண்டாவது வசனத்தின் தர்ஜுமாவை நேற்றைய தினத்தில் நாம் பார்த்தோம் அதில் அல்லாஹு தாலா மூன்று கட்டளைகளை நம்மிடத்திலே பேசுகின்றான் ஒன்று சந்தேகம் கொள்ளாதீர்கள் பெரும்பான்மையாக சந்தேகம் கொள்கிறீர்கள் அப்படி நீங்கள் கொள்ளக்கூடிய சந்தேகங்களில் சிலவற்றது பாவமாக இருக்கலாம் இது ஒரு கட்டளை இரண்டாவது வலா தஜஸ் நீங்கள் வேவு பார்க்காதீர்கள் மூன்றாவது புறம் பேசாதீர்கள் என்ற இந்த மூன்று கட்டளைகளை தாலா சூரத்துல் குஜராத்தினுடைய பனிரெண்டாம் வசனத்தில் சொல்லியிருப்பதை நேற்றைய தினத்தில் நாம் பார்த்தோம் இப்போது அல்லாஹின் தூதர் சல்ல அலாஹு அலைஹி வசல்லம் அவர்களை பற்றி இப்னு அமர் ரதி அல்லாஹு அன்பு அவர்கள் நபி நபிசல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்கள் ஒரு முறை தவாஃப் செய்து கொண்டே இருந்தார்கள் துவா செய்தவர்களாக இப்படி தவாஃப் செய்து கொண்டே இருக்கும்போது காபாவை பார்த்து பேசினார்கள் காபாவே உன் புனிதம்தான் என்ன உன் மனம்தான் என்ன உன் கண்ணியம்தான் என்ன என்று காபாவை புகழ்ந்துவிட்டு பின்பு சொன்னார்கள் நிச்சயமாக ஒரு மும்மீனுடைய கண்ணியம் மானம் அவனுடைய உயிர் பொருள் அவனுடைய ஒட்டுமொத்த விஷயம் அனைத்தும் அல்லாஹிடத்தில் உன்னைவிட புனிதமானது என்று அல்லாஹ்வின் தூதர் சல்லல்லாஹு அலேஹி வசல்லம் அவர்கள் சொல்லியதை நான் கேட்டேன் என்று இப்னு உமர் ரதி அல்லாஹு அன்பு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் தஹதீபுல் கமால் மீசானுல் இழத்திதால் போன்ற கிதாபுகளில் நீங்கள் பார்க்கலாம் அதேபோன்று உமர் அல்லாஹு அன்பு அவர்கள் எப்போதும் சொல்வார்கள் ஒரு முஸ்லீம் இடத்தில் நல்ல வார்த்தைக்கு நல்ல பொருள் தரக்கூடிய ஒரு பொருளை விளங்கும் தருணம் இருக்கும்போது அதற்கு மாற்றுப் பொருளை நீங்கள் கொடுப்பது அல்லது தவறான ஒரு பொருளை கொடுப்பதென்பது நீ தவறான அர்த்தம் கற்பிப்பதாகும் என்று சொல்வார்கள் அதாவது ஒரு முஸ்லீம் ஒரு அவர் பேசுகிறார் அல்லது அவருடைய ஏதோ ஒரு செயலை நாம் பார்க்கிறோம் இதை பார்க்கக்கூடிய நேரத்தில் அவருடைய செயலுக்கோ சொல்லுக்கோ நல்ல பொருள் தருவதற்கான சாத்தியக்கூறு இருக்கும் நிலையில் அதை எடுத்து கொண்டு போய் இல்லை இல்லைங்க அவர்லாம் இப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க அவர் எப்பவுமே அப்படி பேசுகிறவர் தாங்க அவர் சொன்னால் இந்த மாதிரி இந்த அர்த்தம் தாங்க இருக்கும் அவர் அங்கே போனார்னா அதுக்கு இதுதாங்க காரணம் இருக்கும் அங்கே தாங்க அவர் போயிருப்பார் என்று அந்த விஷயத்தை பாவத்தின் பக்கம் தவறின் பக்கம் கொண்டு போய் இணைப்பதென்பது மிகப்பெரிய குற்றமாகும் என்று உமர் ரவி அல்லாஹு அன்பு அவர்கள் எப்போதும் கூறுவார்கள் என்ற இந்த செய்தி இமாம் பைஹத்தி ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதிய ஷாபுல் ஈமான் என்ற நூலிலே நீங்கள் பார்க்கலாம் அதே போன்று அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹூ அலைஹி வசல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய மிக ஆழமான அதீத் அபூஹுரல்லாஹு அன்பு அவர்கள் அறிவிக்கிறார்கள் நபிசல்லாஹூ அலைஹி வசல்லம் அவர்கள் கூறினார்கள் வல்லன் உங்களை நான் சந்தேகம் கொள்வதை விட்டும் எச்சரிக்கிறேன் இந்த சந்தேகத்தை கொள்ளாதீங்க சந்தேகம் கொள்வதென்பது உங்களுடைய நட்பு வட்டத்தில் உங்களுடைய குடும்பத்தார்கள் விஷயத்தில் உங்களுடைய மற்ற மற்ற சமூக விஷயத்தில் இது மிகப்பெரிய பிளவை உண்டுபடுத்தும் மிகப்பெரிய துவேஷத்தை இது ஏற்படுத்திவிடும் ஈயாகும் உங்களை நான் எச்சரிக்கிறேன் உங்வன் சந்தேகம் கொள்வதை விட்டும் நான் உங்களை எச்சரிக்கிறேன் நபி அவர்கள் காரணம் சொல்றான் சல்ல அழகி வசல்லம் ஏனென்றால் நிச்சயமாக சந்தேகம் கொள்வதென்பது அக்தபுல் ஹதீஸ் பேச்சில் மிகப்பெரிய பொய்யாகும் செய்தி சந்தேகம் கொள்வதுதான் என்று அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹும் அழகி வசல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு தொடர்ந்து சொல்கிறார்கள் வலா தஹசூ வலா தஜஸ் நீங்கள் வேவு பார்க்காதீர்கள் அடுத்தவர்களுடைய விஷயத்தில் இது இப்படி இருக்குமோ அது அப்படி இருக்குமோ என்று துருவி துருவி ஆராய முற்படாதீர்கள் அது தேவையில்லாத விஷயம் வலா நீங்கள் பொறாமை கொள்ளாதீர்கள் ஒருவருக்கொருவர் நீங்கள் பொறாமை கொண்டு கொண்டு தெரியாதீர்கள் வலா ததாபரூ பிணங்கி கொள்ளாதீர்கள் சண்டை பிரச்சனை என்று முட்டி மோதிக்கொண்டு சின்ன சின்ன பிரச்சனை எல்லாம் பெருசாக்கி அந்த விஷயத்திலெல்லாம் பேசாமல் பேசாமல் இருக்கக்கூடிய இந்த விஷயம் இருக்கிறது இது அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹும் அழகி வசல்லம் அவர்கள் அப்போதே தடுக்கிறார்கள் வலா ததாபரு பிணங்கி கொள்ளாதீர்கள் பிணக்கை ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள் வலா தபாகலூ கோபம் கொள்ளாதீர்கள் எல்லா விஷயத்திற்கும் நீங்கள் கோபம் கொண்டு கோபம் கொண்டு கோபம் கொண்டு யதார்த்தமாக கடந்து போகக்கூடிய விஷயத்திலெல்லாம் கோபம் கொண்டு நீங்கள் ஒருவரை ஒருவர் முட்டி மோதி கொள்ளாதீர்கள் வலா தபாகலூ சொல்லிட்டு நபிசல்லாஹும் அலைஹி வசல்லம் அவர்கள் சொல்கிறாங்க ஒகூனு இபாதல்லாஹ் இஹ்வானா அல்லாஹுடைய அடியார்களே நீங்கள் சகோதரர்களாக இருங்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து கோபம் கொள்ளாமல் பிணக்கு இல்லாமல் பொறாமை இல்லாமல் வேவு பார்க்காமல் சந்தேகம் இல்லாமல் ஒருவருக்கொருவர் நீங்கள் சகோதரர்களாக ஆகிவிடுங்கள் என்று அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹும் அழகி வசல்லம் அவர்கள் சொல்லிய ஹதீஸ் சஹீஹுல் புகாரியில் ஐயாயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணு மேலும் ஆறாயிரத்தி அறுபத்தி நாலு மேலும் ஆறாயிரத்தி அறுபத்தி ஆறு மேலும் ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி நாலாவது இலக்கத்திலும் முஸ்லீமில் ஐயாயிரத்தி ஆறாவது ஹதீஸாகவும் இந்த ஹதீத்தை நீங்கள் காணலாம் இதை அபூஹுரா ருவி அன்பு அவர்கள் அறிவிக்கிறார்கள் அதே போன்று அல்லாஹி தூதர் சல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் கூறினார்கள் இந்த ஹதீஸை அப்துல்லாஹிபு மஸ்ரூத் ரபியல்லாஹ் அன்பு அவர்கள் அறிவிக்கிறார்கள் இதை ஹதீஸ் நபி சல்லாஹி வசல்லம் அவர்களுடைய ஹதீஸ் அல்ல அப்துல்லாஹிபு மஸ்ரூத் ரதி அல்லாஹ் அன்பு அவர்களுடைய காலகட்டத்தில் ஒரு மனிதரை அழைத்து வரப்பட்டது அவரை அழைத்து வரக்கூடிய நேரத்தில் அப்துல்லாஹிபுன் மஸ்ரூத் ரவி அன்பு அவர்களிடத்தில் சொன்னார்கள் கொண்டு வந்த மக்கள் அமீருல் முமினின் அவர்களே இவருடைய தாடியில் இருந்து மது ஒடிவதை நாங்கள் பார்த்தோம் மதுவினுடைய சொட்டு இவருடைய தாடியில் மது அடியக்கூடிய சொட்டை நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லும் போது அப்துல்லாஹிபின் மசவுத் ரதி அல்லாஹ் அன்பு அவர்கள் கூறினார்கள் ஏன் இவ்வாறு விரைவு பார்க்கிறீர்கள் ஏன் இவ்வாறு அவருடைய சொட்டு மதுவாகத்தான் இருக்கும் என்ற சந்தேகத்திற்கு சென்று ஏன் இவ்வாறு விரைவு பார்க்கிறீர்கள் இதை அல்லாஹின் தோதர் சல்லல்லாஹும் அழகி வசல்லம் அவர்கள் முமீன்களுக்கு தடை செய்யவில்லையா இவ்வாறு துருவி ஆராய்வதை தடை செய்யவில்லையா என்று அப்துல்லாஹிபு ரதியாஹூ அன்பவர்கள் கேட்ட செய்தி அபுதாவுதீனே நீங்கள் பார்க்கலாம் எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே அல்லாஹுதாலா இந்த இடத்தில் மிக ஆழமாக சொல்லக்கூடிய விஷயம் இதுதான் ஈமான் கொண்டவர்களே நீங்கள் தவிர்ந்து விடுங்கள் எதிலிருந்து கசீரம் வன் பெரும்பான்மையாக சந்தேகம் கொள்வதிலிருந்து நீங்கள் தவிர்ந்து விடுங்கள் அதிலிருந்து தவிர்ந்து இருங்கள் சந்தேகம் என்பது இருந்தால் அதுக்கு நீங்கள் போகாதீங்க அந்த சாப்டர் வேண்டாம் தான் நபி அபிசல்லாக அழகி வசல்லம் அவர்கள் மார்க்கத்தின் விஷயத்தில் சொன்னார்கள் தமா எரிபுக மாலா எரிபுக உனக்கு சந்தேகமானதை விட்டுவிட்டு மார்க்கத்தில் உனக்கு சந்தேகம் இல்லாததை எடுத்துக்கொள் எந்த விஷயத்தில் உங்களுக்கு சந்தேகம் வருதோ அதை விட்டுருங்க அதை விட்டுருங்க அதை யோசிச்சு அது இப்படியா இருக்குமோ அது அப்படியா இருக்குமோ அதுக்கு போகாதீங்க சந்தேகம் இல்லாததை நீங்க கிளீனா எடுத்துட்டு போயிடுங்க என்று அல்லாஹின் தூதர் சல்லு அழகி வசல்லம் அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய ஹதீஸை நாம் பார்க்கிறோம் இங்க அல்லாஹும் அதை சொல்றான் பிரச்சனை என்னவாக ஆகும் நீங்கள் சந்தேகம் கொள்வது இது சந்தேகம் தானே நம்ம நினைக்கிறதெல்லாம் ஒரு பாவம் ஆயிடுமா என்று நினைக்கிறீர்கள் ஆனால் அப்படி நினைப்பது பாவமாகும் அப்படின்ற அல்லாஹ் இந்த பாவம் இஸ்முன் நீங்கள் நினைப்பதில் சிலது பாவமாகும் அப்படி நினைப்பது பாவமாகும் இல்லாததை நீங்கள் நினைத்தால் ஒன் அப்படி நடக்கவே இல்லை ஆனால் நீங்கள் எண்ணிக்கொள்கிறீர்கள் இவர் இப்படிதான் செஞ்சிருப்பாரு இவர் இப்படிதான் தான் பண்ணியிருப்பார் எனக்கு தெரியும் எனக்கு அப்ப போயிருப்பாரு என்று இப்படி நினைத்துக்கொள்வது நீங்கள் நினைத்துக்கொள்வதே பெருமையோடு வேறு சில நேரங்களில் பேசுவது உண்டு ரெண்டு நாள் கழிச்சு வேறு யாராவது சொல்வார் இவர் இந்த மாதிரி போனாருங்க நான் அன்னைக்கே அவரை பார்த்தேங்க எனக்கு அப்போவே தோணுச்சு சந்தேகம் கொள்வதை எங்க பாவம்னு சொல்லிக்கிட்டு இவர் நினைச்சது கரெக்டாகிடுச்சுன்றதை பெருமையோடு பேசக்கூடிய மக்களை நான் பார்க்கிறோம் நான் அப்போவே நினச்சேன் நான் அன்னைக்கே நான் பார்த்தேன் அது அப்படிதான் இருக்கும்னு நான் நினச்சேன் நான் நினச்சது கரெக்ட் ஆகிடுச்சு பாத்தீங்களா உடனே அவரும் நீங்கள் கெஸ் பண்ணால் கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு அவர் இவரை பெருமை பாராட்டுவார் இது அல்லாஹு தாலா பாவம் சொல்லி பேசிக்கிட்டு இருக்கலாம் அல்லாஹூ தாலா பாவம் என்று சொல்லியதை மக்கள் ஒருவரை ஒருவர் பெருமைப்படுத்தி கொண்டு பாவத்தில் பெருமை அடித்துக் கொள்ளக்கூடிய மனிதர்களை நாம் பார்க்கிறோம் ஆனால் அல்லாஹு தாலா அதை விட்டு தவிர்ந்திருங்கள் அது பாவம் என்று பேசுகின்றான் இரண்டாவது கட்டளை வடா தஜசூ துருவி துருவி ஆராயாதீர்கள் என்று அல்லாஹ் தலா பேசுகின்றான் துருவி ஆராய்தல் என்றால் என்ன இதை அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹம் அழகி வசல்லம் அவர்கள் ஹதீசிலே எப்படி சொல்லியிருக்கிறார்கள் என்பதை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பார்க்கலாம் அல்லாஹுத்தாலா சொல்லக்கூடிய இந்த பாவங்களிலிருந்து முழுமையாக தகர்ந்திருக்கக்கூடிய பாக்கியம் பெற்ற முக் அல்லாஹ் அல்லாஹு தாலா நம்மை ஆக்குவானாக குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக அல்லாஹு அல்லாஹ்